நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் பிலிப்பியர் சொல்றார், rejoice in the Lord always. Rejoice in the Lord always. எப்பயோ ஒரு வாட்டி களி கூறுங்கள் சொன்னாரா? எப்பொழுதும் களி கூறுங்கள். And again, திருப்பி அகைன் சொல்றார், ரிஜாய்ஸ். அஞ்சாம் வசனம், and let your gentleness be evident to all. <laughs> உங்க சாந்த குணம் எல்லாருக்கும் வெளிப்படுவதாக. The Lord is near. அந்த Lord is near என்பதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒன்று அவர் சீக்கிரம் வர்றாருன்னு அர்த்தம். அதை விட என்ன அர்த்தம்னா அவர் உங்க கூடவே இருக்கிறார். ஸோ நீங்க எப்படி இருக்கணுமா, எப்பொழுதும் நிலையா நிக்கணும்னா, நிலைத்து விசுவாசத்தில் நிற்கணும்னா, நீங்க கர்த்தருக்குள் எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டுமா? சந்தோஷமா இருக்க வேண்டும். ஆமென். சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நீங்க மாறக்கூடாது. சூழ்நிலைகள் கடினம்தான், சீக்கிரமாக அதிலிருந்து திரும்பி கர்த்தருக்குள் நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், ஆட்டு மந்தை முதலட்டு போனாலும், ஃப்ரிட்ஜில் எந்த சாப்பாடுமே இல்லைனாலும், மேஜை நிறைய ஆகாரம் இருந்தாலும், வெறும் கஞ்சியாய் மாறினாலும், உப்பு கூட டாடா சால்ட் இல்ல கல்லுப்பு தான் இருந்தாலும், கொஞ்சம் புளியும் உப்பை கரைச்சா அதுல இருக்கிற டேஸ்டே தனி டேஸ்ட். சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமா இருந்தால் மட்டும் போதாதாம் சொல்றார், நீங்கள் சாந்த குணம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். நிலைச்சிருக்கிறவர்களுக்கு பவுல் கொடுக்கிற அறிவுரை, சந்தோஷமா இருக்கணும், சாந்த குணம் உள்ளவர்களா இருக்கணும். ஏன்னா கர்த்தருடைய மகிழ்ச்சியை என்னுடைய பலன். ஏன் நீங்க சாந்த குணமாய் உள்ளவர்களா இருக்கணுமா? இந்த துன்பத்தின் நடுவில், இந்த பஞ்சத்தின் நடுவில், இந்த வேதனை நடுவில் உங்களுக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நான் உங்க கூடவே இருக்கிறேன். The Lord is near அப்படின்றார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார், அவர் உங்க கூட இருக்கிறார். ஆமென். எப்பவுமே சந்தோஷமா இருக்கீங்க.